நீங்க போடுவீங்க எனக்கு, இல்லைன்னா வட இந்தியா உங்களை போடுவான், அப்புறம் நீங்க என்னைய தேடுவீங்க. அவன் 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 உங்களை விரட்டி விரட்டி அடிப்பான். எங்கடா சீமா, எங்கடா சீமாங்க, ஒரு சீமான் தான் இருக்கேன், நான் எங்கிட்டு வர்றது? திருப்பூர்ல அடிக்கிறானே, அண்ணன் சிவகங்கையில் அடிக்கிறானே, அண்ணன் மதுரையில் அடிக்கிறானே, அண்ணன் அவனியாபுரத்தில் அடிக்கிறானே, அடிக்கிறானப்பா, இந்த வாரப்பா, இந்த வாரப்பா, இந்த வாரப்பா. இது நடக்கும், இது நடக்கும், வேற வழி இல்லை ராஜா. முன்னாடியெல்லாம் நான் வந்து போட்டா போடு, போடல என்னப்பா அப்படிலாம் சொல்ல தயாரில்லை. போடுறேன், இல்லைன்னா வட இந்தியா உன்னைய போடுற, நீ என்னைய தேடுற, அதான் நடக்க போகுது. Be careful, அப்படியே பி கேர்ஃபுல், பார்த்துக்க. அப்புறம் ஒண்ணு, நீ எங்களின் யூரியாவே, எங்களின் உரமே, எங்களின் இதயமே, எங்களின் ஆன்மாவேன்னு போஸ்ட் ஓட்டிட்டு தெரிய முடியாது ராஜா, போட்டு தள்ளிட்டு போயிடுவேன், பார்த்துக்க. இவன் இவன் வந்து எங்களின் ஆண்ட்ராய்டுன்னு அடிக்கிறாங்க போஸ்ட். இவன் என்ன இந்த மதுரைக்காரங்களுக்கு ஒரு இருக்கிற ஒரு அறிவு இருக்க, ஐயப்பா ஐயப்பா வெற்றி நான் என்னடா எங்களின் ஆண்ட்ராய்டவா, அது என்னடா கொடுமை. தீரன் சின்னமலை கூப்பிட்டு எவங்க வருவான்? அவன் விவசாயி மகங்க, ஒன்பதாவது மகன், சாதாரண மகன். நான் கூப்பிட்டு வர்றாங்கல்ல என் உடன் பிறந்தார்கள், அது மாதிரி வந்தான். நான் கருணாநிதி மகன் இல்லையே, நான் ராஜீவ்காந்தி மகன் இல்லையே, எங்க அப்பா யாருன்னு உங்க யாருக்கும் தெரியாத. நான் ஒரு எளிய மகன். நான் கூப்பிட்டு என் மக்கள் வருவது போல அன்னைக்கு என் பாட்டன் தீரன் சின்னமலை கூப்பிட்டு மக்கள் வந்தான்னா அவன் எவ்வளவு பெரிய வீரனாகவும் புரட்சியாளனாகவும் இருந்திருக்கன்னு பாரு. அவன் வா உட்கார்ந்து பேசணும்னு கூப்பிடல, வா சாபம் சண்டைட்டுன்னு கூப்பிடுறான். ஒரு தடவை கிள்ளி பார்த்துக்க, உனக்கு தீரன் சின்னமலை என்ன சொல்லுவான், பேசுறாரு எங்க பாட்டன் என்ன சொல்றாரு, ஏண்டா இவ்வளவு பெரிய நாட்டுல இந்த இனக்கூட்டத்தை ஆள்வதற்கு ஒருத்தருக்கு கூடவா தகுதி இல்லைன்னு கேட்கிறாரு. அன்னைக்கு தீரன் கேட்டான், இன்னைக்கு அவன் பேரன் கேட்கிறேன். அதுக்கப்புறம் எங்க அப்பத்த வேலு நாச்சியார் பாரு, டே புருஷன் செத்து போனா வெள்ளச்சலை கட்டிட்டு மூளையில உட்காந்து முக்காடை போட்டு மூக்க சிந்தனம்ப்பா. அந்த காலம் பெரியார்லாம் அன்னைக்கு இல்லப்பா. நீங்க பேசுறீங்கள புரட்சி சீர்திருத்தம், அதுக்கு முன்னாடி என்னுடைய அப்பத்தா, என்னுடைய பாட்டி மான மரத்தி, எங்க பாட்டங்க ரெண்டு பேரும் தளபதி வேண்டாங்கிறாங்க. மீறி கை குழந்தை தூக்கிக்கிட்டு கோயில் வாசல் புருஷனை கொன்ன இடத்துக்கு, முத்து வடுகநாதத்தவர் செத்த இடத்துக்கு போற மாறு இடத்துல கண்டுபிடிச்சிட்டான். எப்படி வேலுநாச்சியார் இங்க வருவானா வெள்ளைக்காரனுக்கு தெரியும். அந்த இடத்துல போயிட்டு அப்படியே வழிபடும் போது கணவன் அந்த இடத்துல உடல், அந்த உயிரற்ற உடல் மீது உறுதியா இருக்கிறார். எப்படியேனும் இழந்த நிலத்தை நான் மீட்பேன் என்ற சபத்தை சத்தியத்தை எடுத்துட்டு போறார்.
எங்க பாட்டியை காட்டி கொடுக்காதவளே கொல்லங்குடியில் எங்க குலதெய்வம் என்றால் எங்க பாட்டி எவ்வளவு பெரிய தெய்வம்னு நீ இந்த நினைச்சு பார்க்கணும். அவளுக்கு ஒரு அடையாளம் இல்ல. ஆனால் அவன் பேரை வந்தான்னா அவளுக்கு மிகப்பெரிய கோயிலை கட்டி தமிழிலே ஓதுவார்களை போட்டு தமிழிலே குடமுழுக்கு செய்வேன். நீ பாப்பா என் மண்ணுல நான் நடத்துறேன், சிவகங்கையில நடத்துறேன். இன்னைக்கு அரண்மனை வாசல்ல மரப்பாச்சி பொம்மை தண்டி ஒரு சிலையை வச்சிருக்க. வந்தேன் போன நாய் நரிக்கெல்லாம் எவ்வளவு சிலை. ஒரே நாள் ராத்திரியில பல சிலைகள் குட்டி சுக்க குட்டி சாக்கில கட்டி தூக்கி கடலுக்குள்ள நான் போடல. நீ பாட்டே என்ன நடக்குது அது. அன்னைக்கு வேற போராட்டம் நடக்கும். இங்க சிலை இருந்துச்சு காணா, ஏன் இங்க இது இருந்துச்சு சமாதி இருந்துச்சு காணா காணா, ஏன் காணா, அது வேணாம், போயிட்டே இருப்பேன். சரணடைந்து நாம் வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது என்ற முழக்கத்தை முன்வைத்து படையை திரட்டி சண்டையிட்ட மாபெரும் வீரர்கள் என்னுடைய பாட்டன்கள். அந்த பெருமிதமும் திமிரும் எனக்கு இருக்கு, இன்னும் இருக்கு, இனிமேல் இருக்கும், எனக்கு பின்னாடி வர என் பிள்ளைகளுக்கு இருக்கும். என்ன பீத்த பயல்களா வந்து உட்கார்ந்துக்கிட்டு, டேய் two years only, two years only, நான் வந்து உனக்கு என்ன ஆட்டம் காட்டுறேன்னு பாரு. உனக்கு தெரியுமா, எங்க பாட்டன் சின்னவர் பண்ண பிள்ளை கட்டபொம்மன் தம்பி ஊமத்துறைக்கு அரைக்கலம் கொடுத்துட்றாரு. பெரியவருக்கு தெரியாது, தெரியாம செஞ்சிடறாரு. வெள்ளைக்காரன் வந்து உன்னோட நட்பு பாராட்டு தான் விரும்புகிற மருதிருவர்களே, நீங்க ஊமத்துறையை படைச்சிருங்கன்ட்டு. பெரியவர் சொல்றாரு செஞ்சிடலான்ட்டு, சின்னவர் சொல்றாரு நான் வாக்கு கொடுத்துட்டேன் அவனை காப்பாத்துறேன்ட்டு. அதுலதான் போரு சண்டை, நம்ம தோத்துடுறோம். தூக்கு கயிற்றுக்கு முன்னாடி நம்ம பாட்டேன் பெரிய பாட்டேன் ஏழு வயசு பையனை தூக்கு கயிற்றுல வச்சிருக்காங்க. ஐயோ ஏழு வயசு பையனை. அவர் கேட்கிறாரு, டேய் நான் உனக்கு எதிராக போர் செஞ்சேன், இந்த பச்சை புள்ள என்னடா பண்ண, அவனை ஏன்டா தூக்குல போடுறாயின்னு கேட்கிறாரு. படிக்கும்போது ஒரு வலியும் ஒரு வேதனையும் வரும்பாரு. அந்த வெள்ளக்காரன் இவர்களுக்கு இன்று நண்பர்கள், இன்று நண்பர்கள். ஐபிஎல் கிரிக்கெட்டை பாரு, அவன் விளையாடுவான். ஆனா இந்த நிலம் அடிமைப்பட்டு கிடக்கும் போது இதன் விடுதலைக்கு போராடியவன் பாகிஸ்தான்லயும் பங்களாதேஷ்ல இருக்கான். நல்லா நீங்க கவனிச்சுக்கணும். ஆனால் இந்த நிலத்தின் விடுதலைக்கு அறவே போராடாதவன் ஆர் எஸ் எஸ் பிஜேபியில் இருக்கான். ஏய் மானமுள்ள நல்ல ஆத்தாளுக்கு அப்பனுக்கும் பிறந்த ஒருத்தனா இருந்தா என்னோட தர்க்கம் செஞ்சு வெல்றான், நான் பாக்குறேன். உண்மையா இல்லை அதை மட்டும் சொல்லு. அயோக்கிய பயலுக, நம்ம வெள்ளைக்காரனை எதுக்க கூடாதுன்னு பேசினவன் இவங்க தான். கொடுமை நிகழ்ந்துருச்சு, கொடுமை நிகழ்ந்துருச்சு, வரலாற்றுல பெருங்கொடுமை நிகழ்ந்துருச்சு. சிறுபான்மை என்றால் சிறுபான்மைக்கு ஜிஎஸ்டி குறைவா போடுறியாடா பிச்சைக்காரன் நாயே, போடுறியாடா?
அதே வரிதானடா. அம்பானி அதானி பொண்டாட்டி என்ன கட்டாலோ அதை நூறு நாள் வேலைக்கு போற எங்க ஆத்தாலும் அப்பனும் கட்டுறான்டா. பரதேசி பல பரதேசி பல. என்னடா பிச்சைக்கார பிள்ளை, உன் சட்டமும் உன் திட்டமும் உன் இது கொடுமை. ஏய், உண்மையிலேயே ஒரு ராமநாதபுரத்து காட்டா வந்து உட்கார்ந்துருவேன். வந்துட்டேன்னு வச்சுக்க, பச்சை மட்டை வச்சு பல வயல வெளுத்து விட்டுருவேன். பாத்துக்க. நீ என்னை நீ வந்து என்னை கட்டுப்படுத்தவே முடியாது. இந்த ஆளுநர்லாம் ஆட்டம் போடுறாரு பாருங்க. நான் தான் உண்மையிலே ஆளுநர், மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஆளுநர். அவர் யாரு? போப்பான்ட்டு போயிட்டு இருக்கணும். உங்களுக்கு தெரியாது, சிவகங்கையில் இருக்கிற எங்க பாட்டியார் வேலுநாச்சியாருக்கு மாலை போட நானும் என் தம்பியிலும் போயிட்டோம். ஏறி மாலை போட ஏணி கிடையாது. உங்களால் நம்ப முடியுதா பாருங்க. இப்போ மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்களே ஏணியை வாங்கி வச்சிடுறது அப்படின்ட்டு முடிவு பண்ணி அனுமதி கேட்டால் அவர் தரவே இல்லை. அப்ப எனக்கு என்ன வன்மம் வரும் தெரியுமில? இதை விட மிகப்பெரிய சிலையை சென்னை வானூர்தி நிலையத்திலிருந்து வெளியில வரும்போது வீர மங்கை வேலு நாச்சியார் பூமி உங்களை வரவேற்கிறது என்று வைத்து, நான் என் பாட்டி குதிரை மேல வாளோட ஏந்தி நிக்கிற ப சிலையை வைத்து நான் உங்களை பண்றேனா இல்லையான்னு பாருங்கடா. நான் செய்வேன், நீ எழுதி வச்சுக்க, நான் செய்வேன். நான் திறக்கும் போது நீ நின்றா வா, அன்னைக்கு நான் செய்வேன் பாரு, செய்வேன். அப்புறம் ஒரு வெறி மரப்பாச்சி பொம்மை தண்டி கோட்டைக்கு முன்னாடி ஒரு சிலை வலிக்குது. கருணாநிதிக்கு எவ்வளோ பெரிய சமாதி, ஜெயலலிதாவுக்கு எவ்வளோ பெரிய சமாதி, அண்ணாதுரை எம்ஜிஆருக்கு எவ்வளோ பெரிய சமாதி, நம்ம பாட்டி சமாதி உனக்கு தெரியுமா? பார்த்திருக்கியா? இன்னைக்கு எல்லா பிள்ளைகளுக்கும் தெளிவுறுது. என் தம்பி புதுமலர் பிரபாகரன், என் தம்பி முருகன், என் தம்பி கருணாசு, எல்லாருக்குமே தெளிவு வருது. ஒரே அரசியல் தான் அது, தமிழ் தேச அரசியல் தான். இதை விட்டால் நம்ம இனம் மீளாது. நாம் பெருமை பேச முடியாது. நாம் பெரிய சாதி, நாங்கள் ரெண்டு கோடி எல்லாம் பீத்தி கொண்டு அலைய முடியாது. ஏன்னா வட இந்தியன் ரெண்டு கோடி வந்துட்டான், அவன் வாக்குரிமையை பெற்றுட்டான். இந்த நிலத்தின் அரசியலையும் அதிகாரத்தையும் அவன் தீர்மானிப்பான். திருப்பூர்ல அடிச்சவன் திருப்பி திருப்பி எல்லா திருப்பத்தூர்லையும் அடிப்பான், திருவாரூர்லையும் அடிப்பான். உறுதியா நடக்கும், உறுதியா நடக்கும். அப்படி அடிச்சவனை எதிர்த்து போரிட முடிஞ்சது அவரால் இராணுவத்தை கட்டி. நமக்கு இந்த நிலப்பரப்பில் அந்த அந்த உரிமை மறுக்கப்பட்டிருக்கு. இல்லை நம்மளாம் அடிக்கலாம். ஆனா நீ உங்க அண்ணனுக்கு வாக்கு செலுத்தி அதிகாரத்துல உட்கார வச்சிரு, ராவோட ராவா இப்படி பைய கொண்டு வந்தாலும் இப்படி பைய கொண்டு போவான்.
அது நடக்கும், அதை நடத்தி காட்ட முடியும். அதற்கு என் அன்பு உறவுகளின் அருமை சொந்தங்கள், எளிய பிள்ளைகள், உங்கள் பிள்ளைகள் எங்களை ஆதரிக்கணும். பணம் இருக்கவன் தான் அரசியல் செய்ய முடியுங்கிற நிலையை படித்தவர்கள் மாற்றணும். மாண்புமிக்க ஜனநாயகத்தை வீழ்த்தி இருக்கிற பணநாயகத்தை வீழ்த்தி மாண்புமிக்க ஜனநாயகத்தை காப்பாற்றணும். என் அன்பு சகோதரன், என் ஆறுயிர் உடன்பிறப்பு தனியரசு போன்றவர்களெல்லாம் சட்டமன்றத்திற்குள் இல்லாதது நமக்கு ஒரு பெரிய குறைதான். ஐந்து ஆண்டுகளில் அவர் மக்களின் பிரச்சனைக்கு உரிமைக்கு எவ்வளவோ குரல் எழுப்பி பேசியிருப்பார். அது நிகழலை. இனிவரும் காலங்களில் அவரும் ஒரு விழிப்புணர்வோடு எச்சரிக்கை உணர்வோடு இருக்கணும். அதை நான் அன்பா கேட்டுக்கிறேன். வந்தா வருது போனா போதும்லாம் இருக்கக்கூடாது. அப்படியெல்லாம் விட்டுட்டு போக முடியாது நம்ம. இப்போ அவர் ஊர்ல தான் அதிகம் பிரச்சனை, அடிக்கிறதெல்லாம் அவர் பக்கத்துல தான் அடிக்கிறான் நம்மளை. அது என்ன பண்றது, அப்படி ஆயிடுச்சு. நான் கூட என்னுடைய கொடியில புளியை தான் போட்டேன், அவருடைய கொடியில தலைவருடைய கொடியவே போட்டாரு. ஒரு பதிவு செய்யப்பட்ட கட்சி அப்படி போடுறதுங்கிறதுக்கு ஒரு பெரிய துணிவு தேவைப்படுது. ஏன்னா வீரன் இல்லையா, தீரன் சின்னமலையின் ரத்தம் ஓடுதா இல்லையா, அதுதான் காரணம், அதுதான் காரணம். நான் சொல்லும்போது உங்களுக்கெல்லாம் வேடிக்கையா இருக்கு. எங்க தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் நாம பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி இரு கேட்டுக்க கேட்ட அப்புறம் விசிலடி. அவர் என்ன சொல்றாரு, டே பாலை விற்பது போல ஒரு நாள் தண்ணீரை போத்தல் அடைச்சு விற்பாண்டாங்கிறார். இப்படி மேடையில் அவர் பேசியிருக்கும்போது நீ என்ன இந்த பைத்தியக்காரர் மாதிரி ஏதோ போயிட்டு இருக்காருன்னு நினைச்சிருப்ப. இன்னைக்கு நடந்துச்சா இல்லையான்னு பாரு. டே புறாக்கள் கூடு கட்டி வாழ்வது போல மக்கள் வீடு கட்டி வாழ்வாருங்க. அவ்வளவு அடுக்ககம் பிளாட்ஸ் இன்னைக்கு இருக்குல்ல, அன்னைக்கு அவர் காலத்துல அது இல்லை. ஆனா கணிச்சிருக்காரு, விளைநிலங்களை வீட்டு மனைகளாக்கி மக்கள் விற்பார்கள். என்னைக்கு நாம பிறக்கிறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. காரணம் என்ன? கால ஞானம். அதனாலதான் எங்க தாத்தா கால ஞானி. இதாண்டா நடக்கும்ன்றாரு. ஆரியம் என்பதும் திராவிடம் என்பதும் வெவ்வேறு அல்ல, ரெண்டு பேரும் ஒண்ணுதான். ஒரு நாள் கட்டி பிடிச்சு கை குலுக்கி சங்கமிப்பார்கள். எப்ப நடக்குது? பேரன் நான் வந்தேன், ரெண்டு பேரும் ஒன்னாயிட்டான், என்னை எதிர்க்கிறது இல்ல. அதுக்கு பேர் என்ன? கால ஞானம். இதாண்டா நடக்கும். அதை தான் அவன் பேரை நான் சொல்றேன், இதான் நடக்கும். வட இந்தியன் உன்னை அடித்து இந்த நிலத்திலிருந்து விரட்டுவான். நீ நிலமற்ற அடிமையாகி எதிலியாகி கூலியாக மாறுவாய். அதற்கு முன்னாடி எந்திரிச்சுக்க, எச்சரிச்சுக்க. அதுக்கு என்ன பண்ணும்? ஒரே ஒரு ஓட்டு.
அதை எனக்கு போட்டு நீ படுத்துக்க, ஓட்ட போடு, நாட்டை நான் பார்த்துக்கிறேன், பேசாம இரு, நான் பார்த்துக்கிறேன். சங்கம் வச்சு தமிழ் வளர்த்த பரம்பரையில் வந்தவன் நீ. நம்ம பாட்டன் பாண்டித்துரை தேவர், நம்ம பாட்டன் வஉசி கப்பல் வாங்குறதுக்கு அன்னைக்கு காசு ஒரு லட்ச ரூபாய் எடுத்து கொடுத்தவர். அன்னைக்கு ஒரு லட்ச ரூபாய்னா எவ்வளவுன்னு பார்த்துக்க. நான்காம் தமிழ்ச்சங்கம் வைத்தவன். இனி தமிழ்ச்சங்கம் வைத்து தமிழ் வளர்க்க பாண்டித்துரை தேவரின் பேரை நான் வந்து தான் நடக்கும், வேற எவனும் செய்ய மாட்டான். இவங்க தமிழ் வளர்க்க மாட்டாங்க. இவங்க நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் போடுவாங்க, நம்ம பள்ளி கட்டமைப்பு வராது, நம்ம ஜெஸ்ஸு தான், நம்ம சதுரங்கம் கிடையாது. நம்ம சென்னை, அந்த சென்னை இங்கிலீஷில் எழுதிடுவாங்க. நம்ம தூத்துக்குடி, தூத்துக்குடி இங்கிலீஷில் நம்ம மட்டும் ஒட்டிக்கிடுவாங்க. ஒரு இணைப்பு சொல் மாதிரி நம்ம தமிழில் இருக்கும், மீதி எல்லாம் ஆங்கிலத்தில் இருக்கும். கவனமாக இருங்க. நீங்கள் இல்லைனாலும் நான் இருப்பேன். நீங்கள் யாருமே வரலைன்னு வச்சுக்கிறீங்களேன், நான் போராடி வெல்லுவேன். எப்படி வெல்லுவ சீமான்? லெனின் சொல்றான்ல, இதுவரை வாழ்ந்தது போல இனி வாழ முடியாது என்கிற நிலை உருவாகுமானால் மக்கள் தாங்களே கிளர்ச்சி செய்து புரட்சி செய்வார்கள். நீ செய்வ. அந்த புரட்சிக்கு தலைவன் யார்? அடியன் தான். நான் தான் வந்து முன்னாடி நிற்பேன். கவனமா இருங்க.